கடந்த வாரம் உங்களுக்கு சொன்ன எசேக்கியேல் முப்பத்தெட்டு பதினெட்டில் நம்ம முடித்தோம். எசேக்கியேல் முப்பத்தி எட்டு பதினெட்டுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் இப்போ நம்ம தொடர்ந்து படிக்க போகிறோம். அப்போ அங்கே சொல்லப்படுகிறது, இஸ்ரவேல் தேசத்துக்கு விரோதமாக கோகு வரும் காலத்தில் என் உக்கிரம் என் நாசியிலே ஏறும் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். அந்நாளிலே இஸ்ரவேல் தேசத்திலே பெரிய அதிர்ச்சி உண்டாகி என் பிரசன்னத்தினால் சமுத்திரமும் மச்சங்களும் ஆகாயத்து பறவைகளும் வெளியின் மிருகங்களும் தரையில் ஊறுகிற சகல பிராணிகளும் தேசமெங்குமுள்ள சகல நரஜீவன்களும் அதிரும். பர்வதங்களும் இடியும், செங்குத்த நாவைகளை விழும், எல்லா மதில்களும் தரையிலே விழுந்து போகும் என்று என் எரிச்சலினாலும் என் சினத்தின் அக்கினாலும் நிச்சயமாய் சொல்லுகிறேன். என் எல்லா மலைகளின் பட்டயத்தை அவனுக்கு விரோதமாய் வர பண்ணுவேன் என்று கர்த்தராய் ஆண்டவர் சொல்லுகிறார். அவனவன் பட்டயம் அவன் சகோதரனுக்கு விரோதமாயிருக்கும். கொள்ளை நோயினாலும் இரத்தம் சிந்தினாலும் நான் அவனோடு வழக்காடி அவன் மேல் அவன் இராணுவங்கள் மேலும் அவனோடு திரளான ஜனங்கள் மேலும் வெள்ளமாய் அடிக்கும் மழையையும் பெருங்கல்மழையும் அக்கினியையும் கந்தகத்தையும் வருஷிக்க பண்ணுவேன். இவ்விதமாய் நான் அநேக ஜாதிகளின் கண்களுக்கு முன்பாக என் மகத்துவத்தையும் என் பரிசுத்தத்தை விளங்க பண்ணி அறியப்படுவேன். அப்போது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள். ஆமென். அவருடைய நாசியிலே உக்கிரமான கோபம் ஏறும் பொழுது எப்படி அழிப்பேன்னு சொல்றாரு. எப்ப இந்த நாசியிலே உக்கிரமான கோபம் ஏறுமா? இஸ்ரேல் ஜனங்களை பிரியமான நகரத்தை சூழ்ந்து அழிக்கும் போதுதான் என்ன சொல்றாரு?
காலத்தில் நாசியிலே
அவங்க கொல்லப்பட்டு ரெண்டு பாகம் கொல்லப்பட்டு ஒரு பாகம் மிஞ்சி தேசுவே தேவனேன்னு சொல்லும் பொழுது அவருடைய கோபம் வந்து எப்படி அழிக்கப்படுதான்? அந்த அழிக்கப்படுகிற முறையை பூரா சொல்லிட்டு இருக்கார். அவர் துப்பாக்கியை தூக்கிட்டு வர்றதில்ல, கண்ணை தூக்கிட்டு வர்றதில்ல, அவர் வந்து அழிக்கிறதில்ல. அந்த அக்கினினாலே இத்தனும் தீமைகள் எழும்பி பர்வதங்களும் இயற்கையும் அப்படியே அழிக்குமா. ஆமென். அப்போ எவ்வளோ மோசமான நிலை, எவ்வளோ கொடூரமான நிலை. இதுதான் அர்மெகத்தொன் யுத்தம். யுத்தத்துக்கு பேர் என்ன? நான் பல தடவை சொல்லியிருக்கிறதெல்லாம் இடத்துக்கு பேர். இந்த யுத்தத்துக்கு பேர் அர்மெகத்தொன். அப்போலியம். அப்போலியம்னா பிசாசுடைய செயலுக்கு பேர். இப்போ அர்மெகத்தொன் யுத்தம், இந்த யுத்தத்துக்கு தான் அர்மெகத்தொன். கடவுள் வந்து இஸ்ரேல் ஜனங்களை கொண்ட மாகோ கோகு கூட்டத்தை, அந்த மிருகத்தை அழிக்கிற ஒரே ஒரு முறை, ஒரே ஒரு தடவை வந்து அந்த கோகு மாகோகு கூட்டத்தாரையும் அந்த ரெண்டாம் மிருகத்தையும் அந்த போலி மெசியாவையும் அழித்து போடுகிறேன்னு சொல்கிறார். அது தொடர்ந்து படிக்கும் போது உங்களுக்கு இன்னும் புரியும். வெளிப்பாடு பதினாறு ஆறு இருபத்தி ஒண்ணுல சொல்றாரு, அவர்கள் பரிசுத்தவான்களுடைய இரத்தத்தையும் தீர்க்கதரிசிகளுடைய இரத்தத்தையும் சிந்தினபடியா இரத்தத்தையே அவர்கள் குடிக்க கொடுத்தீர், அதற்கு பாத்திரமாயிருக்கிறார்கள் என்று சொல்ல கேட்டேன். பலிபீடத்திலிருந்து வேறொருவர், ஆம், சர்வ வல்லமுள்ள சர்வ வல்லமையுள்ள தேவனாய கர்த்தாவே, உம்முடைய நியாயத்தீர்ப்புகள் சத்தியமும் நீதியுள்ள என்று சொல்ல கேட்டேன். அவர் எந்த வேலையும் நீதியோடையும் நியாயத்தோடையும் செய்கிறாரு, அநியாயமாக செய்கிறதே இல்லை. கடவுள் எந்த காரியத்தையும் நம்ம வாழ்க்கையில் கூட ஒரு தண்டனை வருதுன்னா அவர் நீதியோடு செய்திருக்கார். நமக்கு கூட அழிவு வர்றதில்ல, கிறிஸ்தவங்களுக்கு அழிவு வர்றதில்ல, கிறிஸ்தவ பிள்ளைகளுக்கு தண்டனை வருது. நான் யார் மேல் அன்பு வைக்கிறேனோ அவர்களை கண்டித்து தண்டித்து திருத்திக்கிறேன். தண்டனை வருதா இல்லையா? அந்த தண்டனை கூட நீதியோட, நீ செய்த அந்த தப்பை உன்னை திருத்துறதுக்காக தான் உனக்கு தண்டனையை அனுமதிக்கிறேன்றார், கொடுக்கறது இல்லை. பிசாசா நமக்கு தண்டனை கொடுக்குது. அதை கொடுக்கும்படியாக அவர் என்ன செய்கிறாரோ அனுமதிக்கிறார். அந்த தண்டனை நான் ஏன் அனுமதிச்சேன்னா, நான் உனக்கு அந்த தண்டனையை கொடுக்கல, பிசாசு அந்த தண்டனையை உனக்கு கொடுக்கிறான். ஆனா அவன் இஷ்டப்பட்டு கொடுக்கல. நல்லா கேட்டுக்கோங்க, பிசாசு கூட இஷ்டப்பட்ட தண்டனையை கொடுக்கறது இல்லை, கொடுக்கறது பிசாசு, அனுமதிக்கிற யாரு? தேவன். அந்த தண்டனை இந்த தண்டனையை கொடுன்னு அவர் அனுமதிக்கல. பிசாசு இஷ்டமான தண்டனையை ஒரு மனுஷனுக்கு கொடுக்கறது இல்லை. என்ன மனுஷன் செஞ்சானோ அதுக்கேற்ற தண்டனை அதை தான் கொடுக்குறான். நல்லா புரியுதா? நமக்கு வர்ற தண்டனைலாம் என்னது? பிசாசு எக்ஸ்ட்ரா கொடுக்கறது இல்லை. பிசாசு பண்ணிட்டான், பிசாசு பண்ணிட்டான், நீ என்ன பண்ணினியோ அதை மட்டும் தான் கொடுப்பான். புரியுதா? இப்போ தண்டனைக்கு காரணம் யாரு? சாத்தான் கொடுக்கல, அவன் எக்ஸ்ட்ராலாம் கொடுக்கல. அப்ப அந்த தண்டனைக்கு பாத்திரவன் நம்ம ஏதோ தப்பு பண்ணியிருக்கிறோம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு தண்டனை இருக்கும், ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும். அதுக்கு காரணமே யாரு? நம்ம தான். ஆனா கொடுத்த யாரு? அந்த தண்டனைக்குரிய தண்டனையை கொடுக்கறது அவன். யார் அனுபவிச்சது? தேவன் அனுமதிக்கிறார். ஆமென். அப்ப அதில் நம்ம யோசிக்கணும். ஒவ்வொரு தண்டனைக்கும் நம்ம தான் காரணம். கீழ்ப்படியாமை, நம்ம யோசிக்காம, நம்ம மீறுதல். ஆனாலும் அழிக்கலை, விட்டு விட்டாருன்னா அழிஞ்சு போவோம். அவர் தண்டித்து திருப்பி திருத்திக்கிறாராம். ஹல்லேலூயா. நீதியோடு செய்கிறாராம். இந்த வசனம் அப்படி அழகா சொல்லும். நான்காம் தூதன் தன் கடைசி துள்ளதை சூரியன் மேல் ஊற்றினான். தீயினால் மனுஷரை தகிக்க முடியாததற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. அப்போது மனுஷர்கள் மிகுந்த உஷ்ணத்தினாலே தகிக்கப்பட்டு இந்த வாதைகளை செய்ய அதிகாரமுள்ள தேவனுடைய நாமத்தை தூஷித்தார்கள் அல்லாமல் அவரை மகிமைப்படுத்த மனம் திரும்புவார். உலகத்தில் இருக்கவே எல்லாமே கடவுள் திட்டுறான், இவ்வளோ கொடூரம் நடக்குது. இது என்ன காலம்? ஏழு எக்காலம், ஏழு முத்திரை, ஏழாவது கோபக்கிண்ணம், ஊத்துற காலம். இந்த கோபக்கிண்ணத்தில் கிறிஸ்தவங்களே இல்லை.
ஆறாம் எக்காலத்திலே போயிட்டாங்க. அது எக்காலத்தில் ஊதும் போதே ஆறாம் எக்காலத்திலே கிறிஸ்தவருடைய காலம் முடிஞ்சு போச்சுன்னு. இது ஏழாம் எக்காலம், ஏழாம் முத்திரை, ஏழாவது கோபம், ஏ ஏழு கோபக்கணத்தில் நான்கு அஞ்சாவது கோபக்கணம். கோபக்கணன்றது அவருடைய கோபத்தை ஊத்துறாரு. நம்ம கிண்ண கிண்ணத்தை விட்டுருங்க. நான்காம் கோபம், ஒன்றாம் கோபம், ரெண்டாம் கோபம், மூன்றாம் கோபம், நாலாவது கோபம். கோபத்தை ஊத்துறாரு. ஊற்றும் போது எப்படி இருக்குதா? அப்போ மனுஷர் மிகுந்த உஷ்ணத்தால் தகிக்கப்பட்டு இந்த வாதையை செய்ய அதிகாரமுள்ள தேவனுடைய நாமத்தை தூசித்தார்கள் அவரை மகிமைப்படுத்த மனம். லாஸ்ட்ல இருக்கு கோபக்கணம் ஊத்திட்டு இருக்காது. அப்போவே திட்டுறானா எல்லாம், கடவுள் தூசிக்கிறாரா? கோகு மாகு சொன்னேன். கிறிஸ்தவங்களாம் அப்படியே ஜெபம் பண்ணிட்டு இருக்காங்க, சபை எடுத்துக்கொள்ளப்படும் ஐயா, சபை எடுத்துக்கொள்ளப்படும். தூசிக்கிறவனே எப்படி சபை எடுத்துக்கொள்ளப்படும்? வாய் பூரா தூசிக்கிற நாவா இருக்கு. எங்க இருக்கு சபை? சபை எடுத்துக்கொள்ளப்படும், சபை எடுத்துக்கொள்ளப்படும், சபை எடுத்துக்கொள்ளப்படும்ன்றான். எங்க சபை? ஒருத்தவன் எடுத்துக்கொள்ளப்படும், ஒருத்தன் விடப்படுவான்றாரு. எங்கிட்டு சபை எடுத்துக்கொள்ளப்படும்? ரெண்டு பேர் எடுத்துக்கிட்டா தான் சபை. ஒரு ஆள் எடுத்துக்கிட்டா எப்படி சபை? சபை எடுத்துக்கொள்ள எங்கேயாவது சபை எடுத்துக்கொள்ளப்படும் வசனம் இருக்கா? படிச்சிருக்கீங்களா யாராவது? ஆனால் போ போதிக்கிறது பூராமே சபை எடுத்துக்கொள்ளப்படும். போதிக்கிறாங்களா இல்லையா? போதிக்கிறாங்களா இல்லையா? எங்கேயாவது ஒரு வசனம் சபை எடுத்துக்கொள்ளப்படும் இருக்கா பைபிளில்? எப்படி போதிக்கிறாங்க? எங்கேருந்து படித்து போதிக்கிறேன்? கேட்குறேன், உட்காந்து கேட்குறேன்.
நம்ம எடுத்துக்கொள்ளப்படுவது தான் சபை எடுத்துக்கொள்ள சபை.
அதான் ஒருவன் எடுத்துக்கொள்ளப்படுவா, ஒருவர் விடப்படுவார்னா கணவன் எடுத்துக்கொண்டா மனைவி விடப்படுவா, மனைவி எடுத்துக்கிட்டா அது எப்படி சபையா? ஒரு ரெண்டு பேர் சேர்ந்தாதான், மூணு பேர் சேர்ந்தாதான் சபை. புரியுதா? இப்போ சபை எடுத்துக்கொள்ளவே படாது, சபையே இல்லை.
வீட்டில் வீட்டில்
இப்போ நான் சொல்றது வந்து உங்களுக்கு ஒரு ஆள் தான் எடுத்துக்கொள்ளப்படும் சொன்னேன். அது எங்கே நடக்கும்னு கேட்குறாங்க. எங்கே நடக்குமா? பிணம் எங்கேயோ கழுகுகள் கூடும், கழுகுகள் எங்கேயோ அங்கே பிணங்கள் அங்கே நடக்கும்னாரு. எங்க? எந்த நகர பிரியமான நகரத்தை சூழ்ந்திருக்கிறாங்க, ஜனங்களை கொல்ல போயிருக்காங்க, அங்கே தான் நடக்கும்னு சொல்லிட்டாரு. ஞானம் இருந்தால் தானே புரியும். உலகம் பூரா, உலகத்தில் இருக்க பூரா க தேவனை திட்டிகிட்டு இருக்கான், தூசிச்சுக்கிட்டு இருக்கான், அவமானப்படுத்திட்டு இருக்கான். இப்போ உங்கள் பிள்ளையும் என் பிள்ளையும் நானும் இருந்தால், நீங்களும் இருந்தால் ஒழுங்காக இருப்பீங்களா? ஒழுங்காக இருப்போமா அந்த நாளில்? அப்பா அந்த நாளை நாங்கள் காணக்கூடாதுன்னு ஜெபம் பண்ணுங்க. என் பிள்ளையோ சந்ததியோ நாங்களோ இருக்கக்கூடாதுன்னு ஜெபம் பண்ணுங்க. அதுக்கு மகா கோபத்தினால் நாம் இருக்கவே கூடாது, நம் பிள்ளைகள் இருக்கவே கூடாது. எப்போ முதலாம் மிருகத்துடைய சிறையில் இடப்படுவான், கொல்லப்படுவான், அந்த இதிலே சோதிக்கப்பட்டு அவர்கள் போயிடணும், ஆண்டவர்கிட்ட போய் சேர்ந்துடணும். ஆமே சொன்ன சபைக்கு சத்து ஜனங்கள் வருவாங்களா? சாப்பிடுமா, ஐயோ நான் செத்து போயிடுவேடா, ஐயோ சாப்பிடுமா, இயேசு வேண்டாம்.
மறுரூபமாக்க போகிறோம், மறுவாழ்வுக்கு போகிறோம், நித்தியமான வாழ்வு போகிறோம். அமெரிக்காவுக்கு ஃப்ளைட்டில் ஏறி போன மாதிரி புதியவான புதிய பூமிக்குள்ளே மகா வாழ்வுக்குள்ளே நுழைய போகிறோம். அப்படி யாராவது சிந்தனை இருக்கா? அப்போ நம்ம சிந்தனையை மாற்றி விடணும். ஐயோ அந்த நாள் நான் இருக்க மாட்டேன், என் பிள்ளைங்க இருக்காதா, நான் இருக்க மாட்டேன்மா, ஐயோ அப்படி சிந்தனை வரக்கூடாது. பிசாசின் சிந்தனை. அந்த நாள் இருக்காதபடி தேவனுடைய மகிமைக்குள்ள நான் இருப்பேன், நான் இருக்கணும், என் ஜனம் இருக்கணும், என் பிள்ளை இருக்கணும், சந்ததி இருக்கணும், குடும்பம் இருக்கணும், என் கணவன் இருக்கணும், மனைவி இருக்கணும், அப்படி வாஞ்சியாக இருக்கணும். ஆமென். தாகம் உள்ளவன் மேல் இப்படிப்பட்ட தாகம் தான் இருக்கணும்.
தண்ணீர் ஊற்றுவேன், ஆவியை பொழிவேன்.
ஐயோ, வீடு போயிருமா, என் நகை போயிருமா, என் காசு போயிருமா, இதையே பிடிச்சிட்டு இருக்க. உன் உள்ளம் எங்கேயோ, உன் சொ செல்வம் எங்கேயோ, உன் உள்ளம் அங்கே, உன் ஆத்துமா அங்கே. அப்புறம் எப்படி பரலோகத்துக்கு போவோம் ஆத்துமா? சரி, அப்போ இங்கே சொல்கிறாரு, ஐந்தாம் தூதன் தன் கலசத்தில் த உள்ளதை மிருகத்துடைய சிங்காசனம் ஊற்றினான். அப்பொழுது அதன் ராஜ்யம் இருளடைந்தது. அவர் வருத்தத்தினாலே தக தங்கள் நாவுகளை கடிந்து கொண்டு, யார் மேலே ஊத்துனாரா? இந்த கோபத்தில் கோகுமாக வந்திருக்கு, அவங்கள அழிச்சு கொண்டிருக்கிறாரு. அவங்கள அழிக்கும் போது யார் மேலே ஊத்துறாரா? மிருகத்து மேலே. இப்போ மிருகம் எங்க இருக்கு? நிறைய பேர் கோகுமாகுனா வேற, மிருகம் வேற, அது வேற, இது வேற, அதோட யுத்தம் வேற, இது அர்மெகத்தொன் யுத்தம். என்னையா போட்டு எத்தனை யுத்தம் தான் பண்ண வர்றாரு. அவருக்கு வேலையே இல்லை. அந்த பூமியில் படைச்சு விட்டு இவங்களை யுத்தம் பண்ணுறதுக்கே அவர் பத்து தடவை வந்துடுவார் போல. அப்படி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க, விசுவாசத்தை ஊட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆமே. அப்புறம் அவருக்கு வர சர்வ வல்லமை இல்லை தே இயேசு கிறிஸ்துக்கு. யுத்தம் பண்ணி அப்புறம் தோல்வி அடைஞ்சு மாறி ஆயிரம் வருஷம் பின்னால் திருப்பி சோர்ந்து போய் அவர் தள்ளாடி முழங்காலெல்லாம் அப்படியே வெந்து போய் உட்கார்ந்துருக்கும் போது திருப்பி ஆண்ட பிதாவை அக்கினி இறங்கி அவருக்கு துணை செய்து திருப்பி யுத்தம் நடக்கலாம். இந்த சர்வ வல்லமையில் என்னாச்சு? செத்தவன் உயிர்த்து வர மாட்டான். செத்தவன் இயேசு எப்படிப்பட்ட இயேசுவை சொல்லிக்கிட்டு கொண்டு இருக்கிறார்கள்? சர்வ வல்லவரின் பிதாவின் வல்லமை பெற்ற இயேசுவை சொல்லிக் கொள்ளல. அன்னை மரியாளின் மகனாக, சாதாரண ஒரு மனுஷ குமாரனாக, மனிதனாக, அப்படிப்பட்ட இயேசு தான் ஆயிரம் ராஜ்யத்தில் ஆட்சி செய்வார் சொல்லி. ஆயிரம் ராஜ்யம் ஆத்மாவுடைய ராஜ்யமா, மனுஷகுமார இருக்கிற ரூபத்தின் ராஜ்யமா? ஆத்மாவின் ராஜ்யம். ஆத்மாவுடைய ராஜ்யம் இப்போ எங்கே நடந்துகிட்டு இருக்கு? நமக்குள்ளே நடந்துகிட்டு இருக்கு. பரகதியிலேயே இப்பொழுது கிறிஸ்துவின் ராஜ்யம் நடந்து கொண்டு இருக்கிறது. நான் முன்பே பல தடவை சொல்லிட்டேன். ஆமாம், சத்தியம் தெளிவாக இருக்குது. ஆத்மாக்களின் ராஜ்யம் கிறிஸ்துவின் ராஜ்யம், கிறிஸ்துவின் ராஜ்யம் ஆத்மாக்கள் ராஜ்யம். கிறிஸ்துன்னா அபிஷேகம், அபிஷேகத்தின் ராஜ்யம். ஆத்மானா ஒளியின் சரத்தை பெறாத ராஜ்யம். ஒன்றும் சாப்பிடவும் முடியாது, உண்ணவும் முடியாது, படுக்கவும் முடியாது, எழுந்திருக்க முடியாது. ஒளியின் சரத்தை பெற்ற பிற்பாடு நாம் உண்ண முடியும், சாப்பிட முடியும், சாப்பிடாமையும் இருக்க முடியும். இப்பொழுது ஒளியின் சரத்தில் இருக்கிற ஒரு ஒரே ஒருத்தர் இயேசு கிறிஸ்து பிதாவின் வலப்பக்கம் வந்திருக்கார்.
பிதாவின் வலப்பக்கம் அமர்ந்திருக்கிற அவர் மட்டும்தான் ஒளியின் சரத்தில் இருக்கிறார். அவரை போலவே நாம் இருப்போம், உண்போம், குடிப்போம், புசிப்போம், உண்ணாமே இருப்போம். ஆத்மாவில் ஆயிரம் ராஜ்யம் ஆளும் பொழுது ஒன்றுமே சாப்பிட முடியாது, சாப்பிட மாட்டோம், சாப்பிட முடியாது ஆத்மாவுக்கு. அப்போ ஒளி ஒளியின் சரம் எப்போ கொடுக்கப்படும்? சாப்பிட்ற சரீரம் நியாய சங்கம் முடிந்த பிற்பாடு ஒரு நொடி பொழுது எல்லோரும் மறுரூபமாக்கப்படும். நியாய சங்கம் இல்லை நடக்காம மறுரூபம் ஆக்க முடியாது. நியாய சங்கம் எல்லாம் பூமி அழிஞ்ச பிற்பாடு நடக்கிறது தான் நியாய சங்கம். புரியுதா? அது பிற்பாடு தான் ஒளியின் சரீரம், அது பிற்பாடு தான் சாப்பிட முடியும். இப்போ ஆயிரம் லட்சம் உட்காந்து என்ன செய்ய போற நீ? ஆத்மாவில் ஆயிரம் லட்சம் என்ன ஆள போற? வீடு வீடை வச்சுக்கிட்டு என்ன செய்ய போற? வீட்டுக்குள்ளே ஆவியாக சுற்றுவியா? காருக்குள்ளே ஆவியாக சுற்றுவியா? ஆவியில் எடுத்து நகையை நகையை தூக்கி போட்டுக்கிட்டு சுற்றுவியா? ஆயிரம் லட்சம் எப்படி ஆட்சி செய்வ? எதை தான் பயன்படுத்துவ? தேவன் கொடுத்தது ஆசீர்வாதங்களை வைத்துக்கொண்டு ஆயிரம் ஆண்டு ஆட்சியம் ஆளுகை செய்வோம். எதில் ஆட்சி செய்வ? ஆத்மா ராஜ்யம், அபிஷேக ராஜ்யம். அதில் என்ன இருப்ப? அப்போ கல்லறையில் இருக்கவங்களாம் இப்போ வந்து ஆட்சி செய்கிறாங்களா? அப்போ தெரியாத போதனையாக இருக்கலாம். சரி, அவங்களுக்கு ஜெபிப்போம். சத்தியம் தெளிவாய் சொல்லுது, சத்தியத்தை தெளிவாய் படிக்கலை, அதான். அப்போ ஆறாம் தூதன் தன் கலசத்துள்ளதை ஐப்ராத் என்னும் பெரிய நதியின் மேல் ஊற்றினான். அப்பொழுது சூரியன் உதிக்கும் திசையிலிருந்து வரும் ராஜாக்களுக்கு வழி ஆயத்தமாக்கும்படி அந்த நதியிலே தண்ணீர் வற்றி போயிற்று. அப்போது வலு சர்ப்பத்தின் வாயிலும் மிருகத்தின் வாயிலும் கள்ளத்தீர்க்கதரிசியின் வாயிலிருந்து தவளைக்கொப்பான மூன்று அசுத்தாவிகள் புறப்பட்டு வர கண்டேன். அந்த யுத்தம் தொடங்குறதுக்கு முன்னால இந்த மிருகம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கின்றத சொல்றாரு. அவைகள் அற்புதங்கள் செய்கிற பிசாசுகளின் ஆவிகள். அவைகள் பூலோகமுள்ள ராஜாக்களை சர்வமுள்ள தேவனுடைய மகா மகாநாளில் நடக்கும் யுத்தத்தை கூட்டி சேர்க்கும்படி புறப்பட்டு போகிறது. யாரு? இந்த மிருகத்தின் வழியாக, இந்த மிருகத்தில் இருக்கிற ஆவிதான் இந்த கோகுமாகு கூட்டத்தை உலகத்தில் எல்லாரையும் இராணுவத்தை சேர்த்து கூட்டிட்டு வரலாம். எந்த ஆவி? மிருகம் எங்க இருக்கு? ஜெருசலேமில் ஆட்சி செய்யுது. அந்த தலைநகராக இது உட்கார்ந்து இருக்கு. ஆட்டுக்குட்டிக்கு ஒப்பான இயேசு கிறிஸ்துக்கு ஒப்பான மெசியாவா, போலி மெசியாவா அங்கே ஆட்சி செய்யுது. அங்கே ஆட்சி செய்கிற அந்த மிருகம்தான் உலகத்திலேயே கோகுமாக எல்லாத்தையும் கூட்டிட்டு வருது. அதான் முஸ்லீம் சொன்னேன், எல்லாரையும் கூட்டிகிட்டு வரும். அப்போ எல்லாரும் யாரை ஏற்றுக்கிட்டு இருக்காங்க? இந்த போலி மெசியாவை மெசியான்னு ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. நான் முன்பே சொல்லிட்டேன், இயேசு கிறிஸ்து முந்தி வந்தவர் தான் இப்போ வந்து கல்யாணம் பண்ணிட்டாருன்னு அவங்க ஏற்றுக்குருவாங்க. யூதர்களோ நம்மளுடைய மெசியா ஆளுகைக்கு வந்துட்டாருன்னு பூமியில் நம்ம நிரந்தர ராஜ்யம்னு சொல்லி ஏற்றுக்குருவாங்க. இனி நம்ம நித்தியமாய் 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 இந்த பூமியிலே நம்ம மெசியா வந்து ராஜ்யம் செய்து நம்மளை ராஜ்யத்தை கொடுத்துட்டாருன்னு மூணு வருஷம் ஆடலும் பாடலும் கொண்டாட்டமும் யூதர்களை பிடிக்கவே முடியாது. மூன்றரை வருஷம் பிடிக்க முடியுமா? மூன்றரை வருஷம். அப்புறம் மூன்றரை வருஷம் பிடிப்பாங்க. யார் பிடிப்பா?
இந்த அந்தி கிறிஸ்து தான் மெசியான்னு ஏற்றுக்கிட்ட கோகுமாகு கூட. அவங்க மெசியானா எந்த மெசியாவை ஏற்றுக்கிட்டாங்க? கோகுமாகு. ஏ முன்பு வந்த இயேசு கிறிஸ்து மசியா தான் இப்போ திருப்பி வந்துட்டாலும் அவன் ஏற்றுக்கிடுவான். இவங்க இந்த மாதிரி ஏற்றுக்குறவாங்க, அவங்க அந்த மாதிரி ஏற்றுக்குறவாங்க. ஒன்றா இருப்பாங்க மூன்றரை வருஷம். மூன்றரை வருஷத்துக்கு மேலே அந்த ஆவிகள் ஒன்று வரும், கூட்டி சேர்ந்து வரும். என்ன வரும்? இஸ்ரவேல் ஜனங்களை கொல்லும்படியாக வருது. அது கொல்லும்படியாக கூட்டிட்டு வருது யாரு? பிசாசு. எந்த பிசாசு? மிருகத்துக்குள்ள இருக்க பிசாசு. ஆமென். அப்படி வருமா? அப்போ வரும்போது இதோ திருடனை போல வருகிறேன், தன் மானம் காணப்படத்தக்கதாக நிர்வாணமாய் நடவாதபடிக்கு விழித்து கொண்டு தன் வஸ்திரங்களை காத்து கொள்கிறவன் பாக்கியவான். அப்போது எபிரேய பாஷையிலே அர்மகத்தோன் எனப்படும் இடத்திலே அவர்களை கூட்டி சேர்த்தான். அர்மகத்தோன்
எனப்பட்ட இது
மகா மக்கள் கூட்டமா. இந்த அர்மகத்தோன்ற வேர்ட்ஸுக்கு வார்த்தைக்கு என்ன தெரியுமா? அர்மகத்தோன், அர்மகத்தோன், அர்ண மலை கூட்டமா, ஹர்ண மலை, ஹர் மகத்தோன், மகன மக மாபெரும், தோன்னா மக்கள் கூட்டம், அர்மகத்தோன். அதோடைய பொருளை புரிஞ்சுக்கிறணும். அர்மகத்தோன்னா ஒரு யுத்தம், யுத்தம், அர்மகத்தோன் யுத்தம், அர்மகத்தோன், அர்மகத்தோன்னா மகாபெரிய கூட்டம் கூடுவாங்க. எங்கே கூடுவாங்க? எந்த பள்ளத்தாக்கு? எங்கே கூடுவாங்க? அந்த பள்ளத்தாக்கு பேர் என்ன?
மகாமலை.
பெராக்கா பள்ளத்தாக்கு, சுடுகாடு பள்ளத்தாக்கு, யோசாபாத் பள்ளத்தாக்கு, துதியின் பள்ளத்தாக்கு.
நேர்குறி.
யோசாபாத் தான் துதிக்க போனார் அந்த பள்ளத்தாக்கில் யுத்தத்துக்கு. யோசாபாத் பள்ளத்தாக்கு, பெராக்கா பள்ளத்தாக்கு, அம்மன் கோகு பள்ளத்தாக்கு, சுடுகாடு பள்ளத்தாக்கு, அர்மகத்தோன்ற இடத்துல நடக்கும். அப்போ இத்தனை இத்தனை யுத்தமா? ஒரே யுத்தம் தான். அந்த மிருகத்து மிருகத்தோடு போடாரு அந்த கோகுமா கூட.
பேர்கள் பல.
அப்போ அங்கே சொல்றாரு, ஏழாம் தூதன் தன் கலசத்துள்ளதை ஆகாயத்தில் ஊற்றினான். அப்போது பரலோகத்தில் ஆலயத்துள்ள சிங்காசனத்துக்கு ஆயிற்று என்ன சொல்லிய பெருஞ்சத்தம் பிறந்தது. சத்தங்களும் இடி முழக்கங்களும் மின்னல்களும் உண்டாயின. பூமி மிகவும் அதிர்ந்தது. பூமி மேல் மனுஷர்கள் உண்டான நாள் முதற்கொண்டு அப்படிப்பட்ட பெரிய அதிர்ச்சி உண்டானதில்லை. அப்போது மகாநகரம் ஒன்று மூன்று பங்காக பிரிக்கப்பட்டது. புறஜாதியுடைய பட்டணங்கள் விழுந்தன. மகா பாபிலோனுக்கு தேவனுடைய உக்கிரமான கோபாக்கினையும் மதுள பாத்திரத்தை கொடுக்கும்படி அது அவருக்கு முன்பாக நினைப்பூட்டப்பட்டது. அப்போ புறஜாதியுடைய பட்டணங்கள் விழுந்தன. எங்கே இருக்கு புற புறஜாதிய பட்டணம்? சென்னை என்ன பட்டணம்?
புரட்சி.
டெல்லி என்ன பட்டணம்? அமெரிக்காவில் இருக்க பட்டணம் என்ன பட்டணம்? கிறிஸ்தவருடைய பட்டணம் அமெரிக்காவில் இருக்க பட்டணம்.
புறநிலை.
இந்த பூமியில் இருக்க எல்லா பட்டணமும் புறஜாதியோட பட்டணமா?
எது மட்டும் இஸ்ரேல் ஜனங்களுடைய பட்டணம்? எருசலேம் மட்டும்தான் பிரியமான நகரம். அங்கே சூழ்ந்து கொண்டதுனால அங்கே அழிக்கும் போது தேவன் அது மூன்று பங்காக பிரிஞ்சு விடுவோமா? மூன்று பங்கா அந்த எருசலேம் பட்டணம் பிரிஞ்சு விடுவோமா? புரியுதா? அப்போது உலகத்திற்கு எல்லா பட்டணமும் எரிக்கப்படும், அழிக்கப்படும். ஒரு பட்டணம் கூட இருக்காது. எந்த பட்டணம் ஏதோ உட்காந்து சாப்பிடலாம் வாழலாம்னு வாழ முடியாது. எல்லா புறஜாய பட்டணம் யாவும் அழிந்து போகும். அப்போ கிறிஸ்தவங்களாம் இப்போ என்னவாயிட்டான்? இப்போ கிறிஸ்தவங்களாம் உலகத்தில் இருக்கலாம் என்னவாயிட்டான்?
எல்லாம்.
புறஜாதி ஆயிட்டாங்க, அவ்வளோதான். புறஜாதியாக இருந்தவர்களை கிறிஸ்தவர்களாக மாற்றினார் தேவன் ஆவியானவர். பெந்தகோஸ்து நாள் வழியாக கொர்நேலியு வீட்டில் தான் முத முத புறஜாதியார் ஆவியை பெற்று கிறிஸ்தவர்களாய் மாறினார்கள். இப்பொழுது இஸ்ரேல் ஜனங்கள் யுத்த நாட்கள் நடந்து முடியும் போது தேவன் வந்து யுத்தத்துக்கு வர்றாரு. அர்மெகத்தொன் யுத்தம், தேவனுடைய யுத்தம். இஸ்ரேல் ஜனங்களை கொல்ல வருகிற ஜனங்களுடைய யுத்தத்துக்கு பேர் மாகோகு யுத்தம். அந்த கொண்ட ஜனங்களை கொல்ல வருகிற தேவனுடைய அருள் தூதர்கள் வருகிற யுத்தத்துக்கு பேர் என்ன யுத்தம்? அர்மெகத்தொன் யுத்தம். ஒரே யுத்தத்திலேயே தொடங்குது. அது மூன்றரை வருஷம் முடிஞ்சோடனே தொடங்குது யுத்தம் நடக்கிறதுனா இந்த அர்மெகத்தொன் யுத்தத்தில் அவர் எல்லாவற்றையும் அடிச்சு போடுகிறார். எல்லாவற்றையும் எங்க? எருசலேம் மட்டும் உலகத்திற்கு எல்லா பட்டணம், எல்லா ஊரும், எல்லா மனுஷனும் கொல்லப்படுகிறான். ஆமென். அப்போ அங்கே சொல்றாரு, பெரிய கல்மழையும் வானத்திலிருந்து மனுஷர் மேல் விழுந்தது. அந்த கல்மழையினால் உண்டான வாதை நிமித்தம் மனுஷர்கள் தேவனை தூசித்தார்கள். அந்த வாதை மகா கொடியதாக இருந்தது. அந்த வாதை கல்மழையாம், வீடெல்லாம் உடஞ்சிக்கிட்டு போகும். அப்படிப்பட்ட கல்மழை. காரு கீரு வண்டி கிண்டி எல்லாம் அப்படியே உடஞ்சி தூள் தூளாக போகும். அவ்வளோ பெரிய கல்மழை விழுவுது வானத்தில். கல்மழை விழுந்து அவர் கோபம் வந்தால் அழிஞ்சான்.